ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயம். நான் டிராகன் படம் பார்த்தேன். என்னை அழ வச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த படம். நான் படம் பார்த்து அழுதேன். கடைசி சீனெல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டேன். துக்கத்தில் அழுதேன் இல்லை, வேதனையாகவும் அழலை, கஷ்டப்பட்டுக்கணும் அழலை. அது வந்து சந்தோஷத்தில் நான் அழுதேன். அப்படி கண்ணில் தார தாரையாக எனக்கு தண்ணி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சந்தோஷம் அதிகமாக ஆச்சுன்னா நமக்கு அப்படி வரும். அந்த படத்தில் அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் பார்க்கும்போது எனக்கு கண்ணில் தண்ணி தார தாரையாக வந்துச்சு. அவ்வளோ நல்ல மெசேஜ் அந்த படத்தில். நான் தான் அழுகுறேன் அப்படின்னு பார்த்தேன். பக்கத்தில் இளைஞர்கள் கண்ணுலேயும் தண்ணி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இப்படி துடைச்சாங்க. நான் வந்து அதிக கூச்சப்பட மாட்டேன், வயசாயிடுச்சு. அவங்க அப்படியே இருந்து கண்ணை துடைக்கிறத நான் பார்த்தேன். அவ்வளோ டச்சபிளாக இருக்குது. அதாவது யதார்த்தம் இந்த காலத்து வாழ்க்கை முறையில் இளைஞர்கள் காலேஜ் படிப்பு, அங்கே போயிட்டு எதெல்லாம் முக்கியம், எதெல்லாம் கெத்து, எது முக்கியம் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு தரப்பும் ஒரு ஒரு பிள்ளைங்களும் ஒரு ஒரு மாதிரி வாழறது. ஒரு பிள்ளைய பார்த்து இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்தெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு திருப்பி வாழ்க்கை சரியாக வாழணும்னு அவங்களே திருப்பி எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கான அவங்க படுற போராட்டம், ஸ்ட்ரகிளு காமெடியாகவும் வந்திருக்கு. இதுதான் நிஜம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நிஜத்தை அவங்களும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த படம் ஃப்ரெண்ட்ஸ். குடும்பத்தோடு போய் பார்க்கணும் அப்படின்ற படங்களில் இது மெயின். குடும்பத்தோடு போய் பார்க்க முடியலனாலும் அந்தந்த ஏஜ் குரூப் போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. என்னுடைய ஏஜ் மேட்ஸும் நீங்கள் போய் பாருங்கள், அருமையாக இருக்குது. வயதானவங்களாம் கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அவங்க அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தீங்கு பண்ணிக்காத பிள்ளைங்களும் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதை கதையாக பார்க்குறாங்க, அதை கதையாக காட்டுறாங்க. அதை ரசித்து பிள்ளைங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. நான் அப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த பிள்ளைங்களை அவ்வளோ கவர்ந்தது, என்னையும் ரொம்ப கவர்ந்தது. பிரதீப் ரங்கநாதன் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காரு. அப்புறம் விஜே சித்து அவரும் நடிச்சிருக்காரு. நல்லா இருக்குது படம். அப்புறம் நம்ம மிஸ்கின் சார் நல்லா நடிச்சிருக்கிறாரு. நல்லா மிரட்டல் உருட்டலான அருமையான காலேஜ் ப்ரொஃபஸரு, அட்டகாசமாக இருக்கார். வித்தியாசமான கேரக்டரில் பிள்ளைங்களை அணுகிறது, அந்த பிள்ளைங்களை திருந்துறதுக்கு வாய்ப்பு தர்றது. அப்புறம் KS Ravikumar sir ரொம்ப காலத்துக்கு அப்புறம் பார்க்குற மாதிரி இருக்குது படத்தில். நல்ல அருமையான கதை, கதையில் இப்போ நடக்கிற வாழ்க்கை முறை அதை அட்டகாசமாக பிள்ளைங்க சொல்லியிருக்காங்க. பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நிறைய படங்கள் நான் பார்ப்பேன். ஃப்ரெண்ட்ஸுங்க உங்கள் கூட பேசுகிறதுக்கே எனக்கு அது தயக்கமாக இருக்கும். இதை போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எந்த மெசேஜும் இல்லை, நமக்கே பிடிக்கல, என்னென்னு பேசுகிறது, எந்த படத்து பேரை சொல்கிறது அப்படின்னு நான் பேசவே மாட்டேன். சில படங்கள் எனக்கு மனசில் ரொம்ப டச்சபிளாக இருக்கும்போது நான் ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வந்து பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் ரொம்ப அருமையாக இருக்குது, பாருங்கள், நிச்சயம் என்ஜாய் பண்ணுவீங்க. இது நிறைய பேருக்கு மாற்றமாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பிள்ளைங்களுக்கு இது நிறைய மெசேஜ் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். டிராகன் சூப்பர் படம் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான படம். Thank you friends, thank you so much.